Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் இருக்க 9/10/2024, அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ர நிலைக்கு செல்கிறார். செவ்வாய் பகவான் மிதுனமனையில் வீற்றிருக்க இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவான் கன்னிமனையில் ஆட்சி பலம் உச்சபலத்துடன் வலிமையாக இருக்க வருகின்ற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் 17/10/2024 அன்று துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்ச பலத்தை அடையப் போகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் கும்பமனையில் வீற்றிருக்க சுக்கிர பகவான் 13/10/2024 அன்று விருச்சிகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. அப்போ ராசிநாதன் 8ல் மறைவது நல்லது கிடையாது. என்ன கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துடும். அதே சமயத்தில் உங்கள் ராசியை சனி பார்க்கிறார். சனி பார்ப்பது நல்லதில்லை, அது வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்போ சனி பார்த்தால் என்ன, கொஞ்சம் பிடிவாதத்தன்மை, கொஞ்சம் அந்த அதாவது ஒரு மந்தத்தன்மை, டல்னஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. குருவும் வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்போது இரண்டு கிரகங்கள் மேஜர் பிளானட்ஸ் என்று சொல்லக்கூடிய சனி வக்ரமாகவும் குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிநாதன் போய் 8ல் மறைகிறார். 10க்குரியவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 12ல் வந்து நீச்சமாகி மறைகிறார். 11க்குரிய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் போய் 12ல் மறைகிறார். ஸோ இப்படி எல்லாம் மறையும் போது என்ன ஆகணும், கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு குழப்பம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் இந்த மாதம் பெருசாக எடுக்க வேண்டாம். அப்படி ஒரு புதிய முயற்சிகள் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ 1 2க்குரியவன் 7ல் இருக்கும்போது தனத்தை கொடுக்கும். அதாவது எதிர்பாராத விதத்தில் தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் போய் 12இல் மறைகிறார். அப்போ எப்படியாவது இந்த 6 8 12 காம்பினேஷன் கிடைக்குது பார்த்தீங்களா? அப்போது மறையக்கூடிய 6 8 12 ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது எதிர்பாராத விதத்தில் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது ஒரு சைடில் ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், ஒரு மாதிரியான தன்மை இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தன வருவாயை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீரென்று பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த விருச்சிக ராசியினருக்கு இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறது நல்லது. இதுவரைக்கும் முயற்சி பலிதமாகலை, ஒரு மாதிரி தைரியம் வீரியம் இல்லாமல் இருந்தது, துணிச்சலோடு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். பட் என்ன, சகோதர வகையில் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை கொடுக்காமல் பார்த்து கொள்வதும், கொஞ்சம் அதாவது ஒரு கருத்து மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். டிராவலுங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், அதாவது பிரயாணங்கள் போகக்கூடிய தன்மை. அந்த பிரயாணங்கள் அலைச்சல் திருச்சல் கொடுத்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் என்ன, பொருளாதார லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நல்ல அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுத்தாலும் விற்பனையாகக்கூடிய தன்மை, அதாவது மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, கன்சல்டன்சி, வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அதிக முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி தகுந்த மாதிரி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. நாலாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கின்றார். அப்ப தாய் சார்ந்த விஷயத்தில், தாய் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்கள் இப்போ ஒரு நல்ல ஆஸ்பத்திரி காமிச்சு சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்ங்கிறது இருக்கு. ஏன்னா வக்ரம் ஆகிட்டார் அல்லவா, சனி இருக்கக்கூடிய இடத்தை கெடுப்பார். அப்ப தாயை கெடுத்தது. இப்போ வக்ரம் தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இருக்கு. அப்ப கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், தாய்க்கு நல்லா இல்லைன்ன விஷயங்கள் இப்ப நல்லாவாக மாறக்கூடிய தன்மையை அது உருவாக்கும். படிப்புல மந்தம், தேக்கம், டல்னஸ், சரியா படிக்க முடியல, ஒரு மாதிரி தன்மை இருக்கின்றவர்கள் இப்போ சுறுசுறுப்படையக்கூடிய தன்மை. இதைத்தான் நான் படிக்க போறேன், அடுத்த வருஷம் நான் இப்படித்தான் ஆக போறேன், இப்படி மார்க் வாங்க போறேன், இப்படி படிக்க போறேன் அப்படிங்கிற பிளானுங்கிறது, ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கு. அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால குழந்தைகள் வெளியில போய் படிக்கக்கூடிய அமைப்பு. ராகுன்னா பாம்பு, பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது, ஓடிக்கொண்டு இருக்குமோ அல்லவா? அதை போலவே தான் தன்னுடைய ஊரை விட்டு வெளியில சென்று படிக்கக்கூடிய, வெளியில போய் தங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு சில குழந்தைகள் கோபப்படக்கூடிய தன்மை, ஏன்னா பாம்பு சீரும் அல்லவா?
கோபம், ஆக்ரோஷம் தன்மையும் அது சில சமயங்களில் கொடுத்துவிடும். அது குருவாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் 8ல் போய் இருக்கிறதுனால, அதாவது கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். கடன், நோய், எதிர்ப்பு, பம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதம் போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, ரொம்ப நாளாக ஒரு இழுத்தடித்து கொண்ட சில விஷயங்கள், அதுதான் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. ரொம்ப நாளாக இழுத்தடித்து கொண்டு முடிக்காத நிலையில் எதிர்பாராத விதத்தில் நல்லது நடக்கக்கூடிய சில அம்சங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. குரு வக்ரம் பெற்று உட்கார்ந்தார் 7ஆம் இடத்துல. குரு ஏழில் வந்து லக்னத்தை பார்த்து 3ஆம் இடத்தை பார்த்து லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்குது. 6 மாசமா பார்த்துட்டு இருக்கு. திருமணம் 6 மாசமாக நான் அத்தனை முயற்சி எடுக்கிறேன், திருமணமே நடக்க மாட்டேங்குது. வர்றாங்க, வரன் பார்க்குறாங்க, பட் பதில் சொல்லவில்லை. செட் ஆகுது, பட் சரியா பொருந்தி அமைய மாட்டேங்குது. ஏதோ ரூபத்தில் ஒரு தடங்கள், தாமதங்கள், தடைகள் என்று தவித்து கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த குரு இப்போ வக்ரமாக இருக்கிறதுனால இப்போ திடீர் திருமண விஷயங்கள்ல சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 3 மாதத்துக்கு முன்னாடி அல்லது 4 மாதம் அல்லது 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்து போய் பதில் சொல்லாத வரன் இப்போ ரிட்டன் ஆகி அதில் ஒரு திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த கூட்டு தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, கூட்டாளிகள் மூலமாக பிரச்சனைகள், அது முடிவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களை விட பெரியவர்கள், அதாவது சமூகத்தில் உயர்நிலையில் இருக்கின்றவர்களுடைய ஆதரவு கிட்டக்கூடிய தன்மை இருக்கிறது. கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையன்று உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதத்திலும் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் 8ஆம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது இந்த கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன். அதாவது எப்பவுமே கொஞ்சம் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்பு யோசிக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். அதனால தான் என்ன சொல்கிறோம், எதை செய்தாலும் புதிய முயற்சிகள் செய்யணும். உங்கள் ராசிநாதன் அல்லவா, எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறது அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் செய்து கொள்ளலாம். சூரியன் நீச்சமாகக்கூடிய தன்மை, சூரியன் நீச்சமாகிறார், 12ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் கொஞ்சம் கரெக்டாக கவனித்துக் கொள்வது நல்லது இந்த விருச்சிகராசி என்பர்கள். அல்லது தந்தையோட சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது, தந்தையோட அரவணைத்து செல்ல வேண்டும். தந்தைக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் செய்யக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திடீர் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய தன்மை, எதிர்பாராத விதத்தில் இடத்து உங்களுக்கு பிடிக்கல பட் மாறக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அதை நம்ம ஏற்றுக்கொள்வது தான் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதே சமயத்தில் எட்டுக்குரியவனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் 10ஆம் தேதி 12ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். இப்போ 10, 11, 12 அக்டோபர் மாதம் 10, 11, 12 இந்த 3 நாட்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாட்களாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் புதன் எட்டுக்குரியவன் 12 இருக்கிறனால மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் அப்படிங்கிற அமைப்புக்கேற்ப சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ புதன் பகவான் கேதுவோடு இருக்கிறல்லவா, நல்ல நுண்ணுறவு, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுணர்வு சக்தியை அதிகமாக கொடுக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில். பிற்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் மறைவு ஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ மாதத்தினுடைய முதல் பாதி நல்லவைகளாகவும் அடுத்த பாதி கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து, ஏன்னா எல்லாம் விரயமாக இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டிராவல் இருக்கும், வெளிநாட்டு தொடர்புகளையும் கொடுக்கும், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் உங்கள் ராசிநாதன் 8ல் போய் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் என்னென்ன கஷ்டங்கள் எதெல்லாம் தடங்கல்கள் இருந்ததோ அதெல்லாமே விலகும் என்பது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசாபுத்திகள் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை கண்டினியூஸியாக ஒரு 3 மாதம் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தி வரல அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் 6, 8, 12ஆம் அதிபதியினுடைய தொடர்பில் இருக்கும். உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு பெற்று ராகுவோட கூடி இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு சனி திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ அல்லது அதனுடைய புத்திகள் நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம், பிரஷர் நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த அமைப்பில் இருக்கார், எத்தனை டிகிரியில் இருக்கார், கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன படிப்பு படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ தான் நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.